வணக்கம், இது tamilkural, நான் உங்கள் Banu. நீங்களாம் இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை இங்கிலீஷ் படிச்சவங்களா? வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்க பசங்கெல்லாம் இங்கிலீஷ் படிச்சுட்டு இன்னும் தன்னோட வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்ற கனவுல இருக்கீங்களா? அப்பனா நீங்களாம் வந்து அவமானப்பட வேண்டிய ஆட்கள் அப்படின்னு நான் சொல்லலை, நம்ம இந்திய நாட்டோடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த இங்கிலீஷை படிக்கிறீங்க பார்த்தீங்களா, ஆங்கிலத்தில் பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் இருந்துட்டு அவங்கெல்லாம் வெக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வெக்கப்படணும்னா, இந்த நாட்டோடைய கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு இது எல்லாம் நீங்க வந்து அந்த மாதிரி அந்நிய நாட்டோடைய மொழியை வச்சு நீங்க கத்துக்க முடியாது. எது இந்த ராமாயணம், மகாபாரதம், இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கத்துக்கிறதுக்காக நாங்கள் இங்கிலீஷ் படிக்கக்கூடாது அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அதுவும் அந்த மாதிரி ஒரு காலம், இங்கிலீஷ் பேசுறதுக்காக நம்ம வெக்கப்படுற காலம் வந்து நெருங்கிட்டே இருக்கான் இந்தியாவில். எனக்கு இதை பார்த்த உடனே ஸ்ட்ரைக் ஆனது ஒன்னே ஒன்று தான், ஆமாண்டா உங்ககிட்டலாம் வந்து நான் இங்கிலீஷில் பேசினேன் பார்த்தியா, அது ஏன் தப்பு தான், இவ்வளோ நேரம் நான் இங்கிலீஷில் பேசி என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு நாட்டை இவர் கொண்டு போய் அங்கே நிறுத்திடுவாரோ அப்படின்ற தாட் தான் வந்து எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன்னா பிஜேபி ஆளக்கூடிய அந்த மாநிலங்கள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், அங்கே இவங்க நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க மும்மொழி கொள்கையை படிங்க அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு அவங்க போய் பார்த்தா இவங்க ஆளக்கூடிய மாநிலத்தில் இருமொழி கொள்கை கூட உருப்படியா இல்லை, ஒரே ஒரு மொழி தான் போயிட்டு இருக்கு, அதுவும் இந்திய மொழி தான் போயிட்டு இருக்கு. அதாவது இவங்க பிஜேபிக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், எந்த மாநிலத்துக்கு போறாங்களோ அந்த மாநிலத்தில் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தமிழை கற்றுக்க முடியல. சமீபமாக தமிழ்நாட்டுக்கு வந்தார் பார்த்தீங்களா, அப்போ அவர் வந்து சொன்னார் அமித்ஷா, எனக்கு தமிழை பேச முடியவில்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு முருகர், கந்தர், கள்ளழகர் இவரெல்லாம் வந்து வணங்கிட்டு அவர் ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா. அதே மாதிரி ஒரிசாக்கு போவார், ஒரியா கற்றுக்க முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் ஒவ்வொரு மொழியும் கற்றுக்க முடியலன்னு கதை அளந்து விடுவார். அதே மாதிரி மோடி அவர் உலக நாடுகள்லாம் போகும்போது சொல்வார், உள்ளதிலேயே தொன்மையான மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்வார். ஆனால் தமிழ் மொழிக்கு என்ன நிதி ஒதுக்குறாங்க, தமிழ்நாடு மாணவர்களுக்கு என்ன கல்வி நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதுவும் வட்டி கடைக்காரர் மாதிரி பேசுவாங்க நம்ம கிட்டலாம். இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கோங்க, பிஎம்சிஎஸ் கல்வி திட்டத்தை ஏற்றுக்கோங்க, உங்களுக்கு கையெழுத்து போட்டு ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க ஏன் வழக்கமாக மாநில மொழியில தானே கையை வச்சுட்டு இருப்பாங்க, இப்போ என்ன இங்கிலீஷ் டைரக்டா ட்ரம்ப்போட மோதுறாங்களோ அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. இந்த விஷயம் அதிபர் ட்ரம்ப்புக்கு அதுக்கு போகாத வரையும் அமித்ஷா அவர்களுக்கு நல்லது. ஏன்னா இவங்களோட முதலாளி இல்லையா. இங்க எப்படி எடப்பாடி அவர்களுக்கு அமித்ஷா அவர்களும் மோடிஜி அவர்களும் வந்து தலைவரோ முதலாளியோ, அதே மாதிரி மோடிஜி அவர்களுக்கு முதலாளி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ட்ரம்ப் ஜி அவர்கள் தான். எல்லாருமே இப்போ ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருந்த என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு கூட கேட்டார், இந்த ட்ரம்ப் அவர்கள் ஃபோன் பண்ணி மோடிஜி போற நிறுத்துங்க ஜி அப்படின்னு சொன்ன உடனே நிறுத்திட்டாரு, இப்படி ஒரு நாடு வந்து மத்தியசம் பண்ணி இந்த போரை நிறுத்த வேண்டியிருக்கு, நீங்க இன்னும் ஸ்ட்ராங்கா நின்று இருந்திருக்குமே, நம்மளுடைய உரிமைக்காக, அதாவது நம்ம மேல ஒருத்தவங்க வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்க, நம்மளுடைய எதிர்ப்பை காட்டுறோம், நம்மளுடைய உரிமையை இது பண்ற விதமா நம்ம வந்து ஒரு போர் நடத்துறோம். அந்த இடத்துல ஒரு அதிபர் வந்து சொல்றாரு நிறுத்துங்கன்னா நீங்க நிறுத்துவீங்களா? உண்மையிலேயே நீங்க அவர் சொல்லி தான் நிறுத்துவீங்களா அப்படின்னு நான் கேட்டதுக்கு ரொம்ப நாளமா மௌனம் சாதிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் ஏதோ ஒரு முட்டை கொடுத்து இல்லை இல்லை அவங்க சொல்றதுல நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு முட்டை கொடுத்தாங்க. ஸோ இப்போ ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆங்கிலத்தில் பேசுறது அவமானமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இன்னொரு உள்குத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வழக்கமா எல்லா மாநிலத்திலையும் எப்படி போயிட்டு இருக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு எடுத்துப்போம், நம்மளோட புரிதலுக்காக தமிழ்நாடு எடுத்துப்போம். இப்போ ஹிந்தி படி ஹிந்தி படின்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, இல்லை எங்க மாநிலத்துக்குள்ள பேசுறதுக்கு எங்களுக்கு தமிழ் இருக்கு, உலகத்தோட தொடர்பு கொள்றதுக்கு எங்களுக்கு இங்கிலீஷ் இருக்கு, இதுக்கு மேலே எங்களுக்கு ஹிந்தி எதுக்கு அப்படின்னு வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரிதான் மற்ற மாநிலங்கள், அதாவது ஹிந்தி வேண்டாம்னு நினைக்கிற மாநிலங்கள்லாம் இங்கிலீஷை காரணம் காமிச்சிட்டு இருக்கிறதுனால இவங்க வந்து நினைச்சிட்டாங்க, சரி இங்கிலீஷை காலி பண்ணிட்டா அந்த இடத்துல வந்து இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நம்ம கொண்டு வந்து உட்கார வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இங்கிலீஷை நீங்க காலி பண்ணிட்டீங்க, எந்த மொழியை நீங்க வந்து இந்த தேசத்தோட மொழியா நீங்க அறிவிப்பீங்க? இந்திய சமஸ்கிருதம் தானே. இது இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட 75 வருஷமா எங்க தலையில நீங்க வந்து இந்திய திணிக்கிறதுக்காக பாக்குறீங்க. அது வந்து நம்ம ராமதாஸ் ஐயா சொன்னாங்க பார்த்தீங்களா, நடக்காது ராஜா நடக்காது கண்ணு அப்படின்னு, அந்த மாதிரி அது நடக்காது. ரெண்டாவது, இவர் இப்படி சொன்னார் பார்த்தீங்களா ஒரு கருத்து, இந்திய பேசுறதுக்காக இந்தியாவில் இருக்காங்க அவமானப்படணும்ன்றது, இது ஏதோ தனிநபருடைய கருத்து கிடையாது. இது இப்போ நாடு பூரா எப்படி போய் சேரும்? இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய வரலாறு பண்பாடெல்லாம் படிக்கிறதுக்கு ஆங்கிலத்தை யூஸ் பண்ணா அது அவமானம், ஸோ ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வது அவமானம் அப்படின்ற மாதிரி பேசுறதா உலக நாடுகள்ல செய்தி போய் சேரும். அப்ப வெளியிருந்து பாக்குறாங்க, ஓ உங்களுக்கு இங்கிலீஷ் ஆகாதா, நீங்க அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி தானே பார்ப்பாங்க. என்னோட இன்னொரு கொஸ்டின் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் இவங்க சொன்னாங்க இல்லையா, அதாவது நம்ம வந்து 4வது இடத்த நோக்கி போயிட்டு இருக்கோம், உலக பொருளாதாரத்துல ஜப்பானே தாண்டி நம்ம வந்து 4வது இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். இந்த 4வது இடத்துக்கு போறதுக்கு உங்களுக்கு சில இதெல்லாம் தேவைப்பட்டது பார்த்தீங்களா? அது என்னென்ன தேவைப்பட்டது? ஃபர்ஸ்ட் முதலீடு. ஒரு நாடு வந்து பொருளாதாரத்துல மேம்படணும் அப்படின்னா செய்ய வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலீடுகளை ஈர்ப்பது, ஏற்றுமதியை அதிகரிக்கிறது, உள்கட்டமைப்பை வந்து மேம்படுத்துறது, சரி கல்வி தரத்தை வந்து உயர்த்துறது. இப்போ இதெல்லாம் வந்து நீங்க இங்கிலீஷ் இல்லாமல் எப்படி செய்வீங்க? இப்போ சமீபமாக நீங்க கூட வந்து இந்த எதிர்கட்சி குழு எல்லாத்தையும் அனைத்து கட்சி குழு வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புனீங்க. எப்படி அந்த நாட்டுக்கெல்லாம் போய் அவங்க ஹிந்திலேயே பேசிட்டு வந்தாங்க? இல்லை இல்லை, இந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து ஒரு பயங்கரவாத கூடாரமாக இருந்தது, அதை நாங்கள் எதிர்த்தாக்குதல் பண்ணோம், அவங்க எங்கள் மேலே பண்ண தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு இங்கேருந்து போனீங்களே, உங்கள் கட்சியாலும் சரி எதிர்கட்சியாலும் சரி, எந்த மொழியில பேசினாங்க? இங்கிலீஷில் தானே பேசினாங்க. அப்போ மட்டும் இங்கிலீஷ் தேவைப்பட்டது. ஆனால் இங்கே வந்து உள்ளே இருக்கவங்க பேசக்கூடாது. ஏன் பேசாமல் என்ன பண்ணணும்? இந்தியும் சமஸ்கிருதத்தையும் கற்றுக்கணும். இப்போ நான் கேட்குறேன், முதலீடுகளை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்களே, ஸோ இந்த முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாடுகளுக்கு போவாங்க. இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் கூட போயிட்டு நிறைய வெளிநாட்டு முதலீட்டாளர்களை வந்து கூட்டிகிட்டு வந்தார் பார்த்தீங்களா, இங்கே வந்து இது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில் வளர்ச்சி பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி முதலீட்டாளர்களை ஈர்க்கணும்னா இங்கேருந்து அங்கே போய் நம்ம பேசி கன்வே பண்ணி இங்கே இந்த மாதிரி உங்களுக்கான வசதிகள் ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வரணும். இதுக்கெல்லாம் என்ன வேணும்? இங்கிலீஷில் நாலேஜ் வேணும். அந்த இங்கிலீஷில் வெல் ஃப்ளூயன்சியாக இருக்க ஒரு ஆளை தான் கூட்டிகிட்டு அங்கே போக முடியும். அங்கே போய் நான் ஹிந்தியில் பேசினா அந்த முதலாளிக்கு தான் தெரியுமா? இல்லை நான் இது உங்கள் பேச்சை கேட்டு, அதாவது அமித்ஷா அவர்கள் பேச்சை கேட்டு இங்கிலீஷ் படிக்காமல் ஹிந்தியை கற்றுக்கிட்டு இருந்தேன்னா அவருக்கு தான் நான் பேசுகிற ஹிந்தி புரியுமா? இப்போ இது எதுவுமே நடக்காது. உலகமே போட்டா போட்டி போட்டுட்டு முன்னேறி போயிட்டு இருக்கு, அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஏஐ வந்துருச்சு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பயங்கர வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க கிட்டலாம் போய் நீங்கள் இங்கிலீஷ் படிக்காதீங்க, ஹிந்தியை படிங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் கோடிங்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஹிந்தியில் மாற்றுங்க, நாங்களும் ஹிந்தியில் படிக்கிறோம் அப்படின்வாங்க. இதெல்லாம் உங்களால் முடியுமா? இதெல்லாம் தேவையா அப்படின்ற கேள்வி வருது. ரெண்டாவது, ஏற்றுமதியை வந்து அதிகரிக்கணும். இந்த ஏற்றுமதியை வந்து அதிகரிக்கிற வேலையை இவங்க எவ்வளோ தூரம் செஞ்சிருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்திருக்க டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த 4வது இடத்துக்கு போயிருக்கோம், 2030 நாங்கள் ஜெர்மனியை தாண்டி 3வது இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு. ஆனால் தனிநபர் வருமானம் அப்படின்றது இந்தியாவை கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போ இவங்க சொன்னாங்க, நாங்கள் ஜப்பானை வந்து தாண்டிட்டோம், பொருளாதார ரீதியாக நாங்கள் 4வது இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு. ஆனால் ஜப்பானில் இருக்க ஒரு தனிநபருடைய வருமானம் அப்படின்றது இந்தியாவில் இருக்க ஒரு நபருடைய தனிநபர் வருமானத்தை விட 12 மடங்கு வந்து அதிகமாக இருக்கு. இப்போ இங்கே 2800 ரூபா அப்படின்னா அங்கே வந்து 33,996 ரூபாவா இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவை விட சின்ன நாடு ஜப்பான், அதில் ஒரு தனிநபருடைய வருமானம் இவ்வளோ அதிகமாக இருக்கு. இவங்க என்ன சொல்லுவாங்க, மக்கள் தொகை வந்து அங்கே கம்மி. சரி, மக்கள் தொகை நம்மளை விட அதிகமாக இருக்க சீனாவை எடுத்து போய் கம்பேர் பண்ணுவோம். சைனாவில் அதே மாதிரி தான் நம்மளை விட தனிநபர் வருமானன்றது அங்கே வந்து 5-6 மடங்கு வந்து அதிகமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ரெண்டாவது, சைனாவும் இந்தியாவும் 1990களில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்தாங்க பொருளாதார ரீதியாக. ஆனால் 1978ல் சைனா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பொருளாதார சீர்திருத்தத்தை கொண்டு வராங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதியை வந்து அதிகரிக்கிறாங்க, வெளிநாட்டோடைய முதலீட்டாளர்களை வந்து அவங்க நாட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க. அதே மாதிரி கல்வியோடைய தரத்தை வந்து உயர்த்துறாங்க. ஸோ இந்த மாதிரி 1991லேயே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய பொருளாதார சந்தை, இந்த சந்தை இருக்கு பார்த்தீங்களா, இந்த சந்தையை வந்து அவங்க சீர்திருத்தம் பண்ணி சரி கட்டி இன்னைக்கு இந்தியாவோட கம்பேர் பண்ணா அவங்க எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. இவங்க ரீச்சே ஆக முடியாது. கிட்டத்தட்ட இன்னும் பல வருஷங்கள் இருக்கு, மைல்ஸ் டு கோ அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சைனா என்ன பண்ணிருக்குன்னா, அவங்களுடைய பொருளாதாரத்தை எப்படி வளர்க்கிறது, நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை எப்படி கொண்டு வர்றது, தனிநபருடைய வளர்ச்சியை வந்து எப்படி அதிகரிக்கிறது. ஒரு தனி நபருடைய வருமானம் அதிகமாக இருக்கும் போது மட்டும்தான் சிறந்த கல்வி, மருத்துவம், வாழ்க்கை தரம், வாங்குற வசதி, அதாவது இந்த கன்சியூமர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த கன்சியூம் பண்ணும்போது மட்டும்தான் பணம் வந்து ரொட்டேஷன் ஆகும், அதாவது அந்த ஃப்ளோவில் இருக்கும். அப்படி இல்லாது போனால் அது என்ன ஆகும், பணம் வீக்கம் வந்துடும். இந்த பணம் வீக்கம் வரும்போது எப்படி ஒரு சிறந்த இது அதெல்லாம் கொடுக்கறது, அவங்க அவங்களோட அன்றாட தேவையை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழல் வரும். இப்போ இப்போ நம்ம கேள்வி என்னவா இருக்கு, இப்போ சைனா அவங்க நாட்டை வளர்க்கணும்னு நினைச்சாங்க, அதனால வளர்ப்பு பாதையில அவங்க போனாங்க. ஆனா பிஜேபி மாதிரி ஒரு கட்சி என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கு, நீங்க இங்கிலீஷ் படிக்காதீங்க, ஹிந்தி படிங்க, சமஸ்கிருதம் படிங்க, அதுதான் நம்ம கலாச்சாரத்தை வந்து கத்துக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நான் இங்கிலீஷ் படிக்கல, ஹிந்தியே படிக்கிறேன், சமஸ்கிருதமே படிக்கிறேன், இந்தியாவிலே இருக்கேன், எனக்கு என்ன வளர்ச்சியை இந்த நாடு கொடுக்க போகுது? நீங்க முதலீட்டாளர்களை உள்ள வராம, இங்க வந்து ஏற்றுமதியை அதிகரிக்காம, எதுவுமே பண்ணாம எனக்கு என்ன வளர்ச்சியை இந்த நாடு கொடுக்க போகுது? ஸோ கல்வியோடைய தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்றது தான் ஒரு நாடு வந்து பொருளாதார ரீதியாக வந்து மேம்படுத்துறதுக்கான இன்னொரு அடிப்படை காரணமும் கூட. ஸோ இப்போ இந்த கல்வியை, இப்போ தொழில்நுட்ப கல்வியெலாம் வந்திருக்கு, இதெல்லாம் நீங்கள் வந்து டீச் பண்ணணும். எப்படி ஹிந்தியில டீச் பண்ணுவீங்க, இங்கிலீஷில் தானே டீச் பண்ணுவீங்க. அப்போ அதுக்கெல்லாம் இங்கிலீஷ் வேணும். ஆனால் படிக்கிறவங்க வெக்கப்படணும். இது எந்த நாட்டு கதை, எந்த ஊர் கதை, ஒன்றும் புரியல. இதுக்கெல்லாம் அடிப்படை சித்தாந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தி, இந்து, இந்துஸ்தான். இவங்க முழுக்க முழுக்க இந்தி தான் இந்துக்களுடைய மொழி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் இவங்க சொல்றாங்க பீஃப் சாப்பிட்றவங்களாம் வந்து இந்துக்கள் கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் வந்து இந்துக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹிந்தி பேசாதவங்களாம் இந்துக்கள் கிடையாதுன்னுவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடும்னா ஹிந்தி பேசுறவங்க மட்டும்தான் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மித்தவங்க எல்லாரையும் கழட்டி விட்டுருவாங்க. அப்ப இவங்க பேசுற இந்த இந்து அரசியல் அப்படின்றது யாருக்கான அரசியல், யாரை இவங்க இந்துவா குறிப்பிடுறாங்க? ஹிந்தி பேசுறவங்க மட்டும்தான் இந்துக்கள் அப்படின்ற மாதிரியான இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்துவாங்க. ஸோ மற்ற மொழிகள் எல்லாம் அழிஞ்சு போனோம், இவங்க மொழி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு தான் இவங்களுடைய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துடைய வெளிப்பாடு தான் அமித்ஷா அவர்கள் சொன்ன இந்த கருத்தும் கூட. ரெண்டாவது, இந்தியா அப்படின்றது ஒரே மாநிலம் கிடையாது. இப்போ அந்த இது அதுல கிட்டத்தட்ட 22 மொழிகள் இருக்கு. இந்த 22 மொழிகள்ல அவங்கவுங்க மொழியில அவங்கவுங்க மாநிலத்துல அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. இப்போ இந்தியா அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள வரணும்னாலே நீங்க அந்த மாநிலத்தோடைய மொழிகளை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ நீங்க இப்போ ஒரு உள்துறை அமைச்சரோ ஒரு பிரதமரோ எல்லா மாநில மொழிகளுக்குமே தலைவராக தான் அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் இந்திக்கான தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்போ எல்லா மாநில மக்களும் தான் சரி இவர் நம்மளுக்கு ஏதோ ஒன்று செய்வார் அப்படின்னு ஓட்டு போட்டு தான் உங்களை வந்து அங்கே உட்கார வைக்கிறாங்க. அப்போ நீ எல்லாருக்கும் பொதுவானவராக தான் ஒரு கருத்தை சொல்லணும், எல்லாருக்கும் பொதுவான ஒரு தலைவராக தான் அவர் நடந்துக்கணும். ஆனால் முழுக்க முழுக்க இவங்க வந்து இந்தியை திணிக்கிறதுல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. இத்தனை நாள் அது மாநில மொழியை அழிக்கிறதா இருந்தாங்க. இன்னைக்கு அது இந்தி ஒரு படி மேலே போய் இங்கிலீஷுக்கே அவங்க வந்து டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அமித்ஷா அவர்கள் ஆரம்பிச்சு வச்ச இந்த மொழி பஞ்சாயத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து உத்து கவனிக்கணும். அதாவது என்னன்னா, நம்ம எல்லாம் வந்து எல்லை பாதுகாப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதாவது எல்லையை வந்து இந்த மாதிரி தீவிரவாதிகள் வந்து ஊடுருவி அப்பாவி பயணிகளை வந்து சுட்டு கொண்டுட்டு போயிட்டாங்க. அவங்க எங்க போனாங்க, இருக்காங்களா இல்லையா, பிடிச்சிங்களா பிடிக்கலையா, அவங்க நாடு கடந்து போயிருந்தாங்கன்னு சொல்றாங்களே, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டேன்றாங்களே, அப்ப ஏர்போர்ட் வழியா போனாங்களா, கப்பல் வழியா போனாங்களா, ஏர்போர்ட் வழியா போனா எப்படி நீங்க செக் பண்ணாம விட்டீங்க, எங்களை மாதிரியான ஒரு பாமரன்லாம் வந்தா நீங்க என்னென்ன கேள்வி கேட்குறீங்க, ஆதார் கார்டை காட்டு, பேன் கார்டை காட்டு, இந்த கார்டை காட்டு, அந்த கார்டை காட்டு, இது எதுவுமே பார்க்காம தான் நீங்க வந்து அவங்கள ஏர்போர்ட்ல அனுப்பிச்சிங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து அமித்ஷா அவர்களை நோக்கி போகுது. ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சர், இந்த நாட்டோடைய பாதுகாப்புக்கு அவர் தான் பதில் சொல்லி ஆக வேண்டியது இருக்கு. ரெண்டாவது உளவுத்துறை இருக்கு பார்த்தீங்களா, இந்த உளவுத்துறையை பார்த்தும் பல கேள்விகள் கேட்கப்படுது. இது உளவுத்துறையோட தோல்வி தான், அதனால தான் இப்படி வந்து எல்லை தாண்டிய பயங்கரம் வந்து நடந்திருக்கு. ஸோ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு என்னதான் பீகார் அரசியல பெருமை பீத்தினாலும் இங்கே எல்லை பாதுகாப்பு அப்படின்றது மீறப்பட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கணும், உங்கள் ஆட்சி காலத்தில் நடந்ததுனால நீங்கள் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு முழுக்க முழுக்க ஒரு உள்துறை அமைச்சர் அப்படின்றதுனால அவர் பக்கம் இந்த பிரச்சனை பெருசாகிட்டேனால அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக வந்து அமித்ஷா அவர்கள் இந்த மாதிரிலாம் வந்து இங்கிலீஷ் படிக்காதீங்க, இங்கிலீஷ் படிக்கிறவங்க அவமானப்படணும் அப்படின்னு அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஷார்ட்டாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இங்கிலீஷ் படிக்காதீங்க, ஹிந்தி சமஸ்கிருதம் படிங்க, குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுங்க, இந்தியாவுக்குள்ளேயே நீங்கள் வந்து வேலை பாருங்க. ரெண்டாவது வேலை வாய்ப்பும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டோம், ஏற்றுமதியில் கவனம் செலுத்த மாட்டோம், அப்போ உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு மோடிஜியை பார்த்து கேட்டிங்கன்னா பக்கோடா போட்டு பொழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ மருத்துவம் ஏன் அதுக்கு தான் கோமியத்தை குடிங்க சரியா போயிடும், சாணத்துல போய் படுத்துக்கோங்க சரியாயிடும் அப்படின்னு மருத்துவ ரீதியாக அதிகம் எல்லாத்துக்கும் மாட்டை வேற பிடிச்சி வச்சுப்பாங்க இவங்க. ஸோ இந்த மாதிரி பிற்போக்குத்தனமா இங்க இருக்கிற இளைய தலைமுறை, அடுத்து வர இளைய தலைமுறையும் இப்ப இருக்கிறவங்களையும் வந்து பிற்போக்கான கருத்தை சொல்லி இழுக்கிறது மட்டும்தான் பாஜகவுடைய வேலை. அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் அமித்ஷா அவர்கள் சொன்ன இந்த கருத்தா நம்ம வந்து எடுத்துக்கணும்.